வணக்கம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. ஞாயிறு திங்கள் 2 நாட்களுக்குமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்குது. சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. மாறுகிற ராசியை மட்டும் இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே சந்திராஷ்டமம். நாளைக்கு ராத்திரி 7:30 மணியோட முடியுது சந்திராஷ்டமம், திங்கட்கிழமை ராத்திரி. ஆனாலும் ரிஸ்க் எடுக்க வேணாம். 2 நாளும் 3 நட்சத்திரங்களும் ஜாக்கிரதை. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. கவனம், பொறுமை. அனுகூலமான எண், திசை நிறம் ஞாயிறு திங்கள் 2 நாளுமே கிடையாது. ஜாக்கிரதை. 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப, மனசு சங்கடமாக இருக்கிறப்ப, பிரச்சனையாக இருக்கிறப்ப ஓட விடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓட விடுங்க. டானிக் மாதிரி, மாத்திரை மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பாருங்கள், நல்லது. காமணி நேரம் தினமும் கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சோறு வைக்க மறந்துடாதீங்க. ஆம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே சூப்பர். ஞாயிற்றுக்கிழமை சூப்பர். 3 நட்சத்திரத்துக்கும் பிறகு பலமான தைரியம் வெற்றியை தரும். திங்கட்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சூப்பர். சாயந்தரம் 6 மணிலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம். சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடி சூப்பர். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஞாயிறு. திங்கட்கிழமைக்கு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 2 1 தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு. சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. 3 நட்சத்திரத்துக்கும் ரோஹிணி, மிருகசீரிடம், கிருத்திகை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே. சூரியனுக்கு விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிடுங்க. ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் அபிராமி அந்தாதி, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். 2 நாளும் செய்யணும். மனசுக்குள்ளே சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் உஷாதேவியே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. சங்கடம் வராது. ஆனால் சங்கடமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா அதை சொல்லுங்க, அவ்வளவுதான். கர்வம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெற்றி 2 நாளும் உங்களுக்கு. அதனால் அதுக்கு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பணி வந்துடும், நல்லது.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறவி பலம், பேச்சு சாமர்த்தியம் அது ஜெயிக்கும். ஆனால் உங்கள் மேலே திருஷ்டியும் பொறாமையும் இருக்கிறதுனால காலையில் சூரியனுக்கு தீபம் போடுங்க, மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி. யாருங்க ரோஹிணி தேவி, கிருத்திகா தேவி? பெரிய பெரிய சிவன் கோயிலில் போனீங்கன்னா வாசலுக்கு இடது பக்கம் சூரியனுக்கும் வலது பக்கம் சந்திரனுக்கும் சந்நிதி இருக்கும். இந்த சந்திரனுக்கு 2 பக்கமும் 2 தேவியர் இருப்பாங்க, ரோஹிணி தேவி, கிருத்திகா தேவி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். இன்று வெற்றி நல்லபடியாக நடக்கும். அனுகூலமான எண் 7 9 தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. கடகராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் இருக்குது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை ஞாயிறு, 7 வடக்கு பச்சை திங்கள். மொத்தத்தில் 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாட்களும் பிரார்த்தனை முக்கியம். 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப, மனசு சங்கடமாக இருக்கிறப்ப, பிரச்சனையாக இருக்கிறப்ப ஓட விடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓட விடுங்க. டானிக் மாதிரி, மாத்திரை மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பாருங்கள், நல்லது. காமணி நேரம் தினமும் கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சோறு வைக்க மறந்துடாதீங்க. ஆம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே 3 நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம், வெற்றியை, உயர்வை, சந்தோஷத்தை தந்தே தீரும், உறுதி. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு, 2 1 தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் திங்கள். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. சூரியனுக்கு விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிடுங்க. ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் அபிராமி அந்தாதி, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். 2 நாளும் செய்யணும். மனசுக்குள்ள சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் உஷாதேவியே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. சங்கடம் வராது. ஆனால் சங்கடமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா அதை சொல்லுங்க, அவ்வளவுதான். கர்வம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெற்றி 2 நாளும் உங்களுக்கு. அதனால் அதுக்கு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பணி வந்துடும், நல்லது.
கன்னிராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். ஞாயிறு திங்கள் 2 நாளுமே உங்களுடைய பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை வெற்றியை தரும், நிம்மதியை தரும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் ஞாயிறு, 7 9 தெற்கு கிழக்கு வெள்ளை பச்சை திங்கள். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. சூரியனுக்கு விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிடுங்க. ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். 2 நாளும் செய்யணும். மனசுக்குள்ள சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் உஷாதேவியே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. சங்கடம் வராது. ஆனால் சங்கடமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா அதை சொல்லுங்க, அவ்வளவுதான். கர்வம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெற்றி 2 நாளும் உங்களுக்கு. அதனால் அதுக்கு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பணி வந்துடும், நல்லது. துளாராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்குது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், நல்லது. கலக்குறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். 2 நாளுமே வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை. அனுகூலமான எண் 4 3 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு, 7 6 வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு திங்கள். 2 நாளுமே திருஷ்டி ஏகப்பட்டது இருக்கிறதுனால விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் காரைக்கால் அம்மையாரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அகத்தியரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும், அதுதான் நல்லது. எல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்ல புஸ்தகம் ஒன்று படித்து பாருங்கள். என்ன புஸ்தகம் சார்? கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். விருச்சிக ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. ஞாயிறு திங்கள் 2 நாளுமே மனக்குழப்பம், தடுமாற்றம், தேவையற்ற சிக்கல், வம்பு வழக்கு அதிகம். எனவே 2 நாளும் பிரார்த்தனை முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் ஞாயிறு 7 வடக்கு பச்சை, திங்கள் 4 தெற்கு வெள்ளை. 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப, மனசு சங்கடமாக இருக்கிறப்ப, பிரச்சனையாக இருக்கிறப்ப ஓட விடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓட விடுங்க. டானிக் மாதிரி, மாத்திரை மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பாருங்கள், நல்லது. காமணி நேரம் தினமும் கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சோறு வைக்க மறந்துடாதீங்க. ஆம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும், உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களே, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே தேவையற்ற கோபம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். தேவையற்ற பேச்சு அதிகம், பொறுமை. அனுகூலமான எண் 7 தெற்கு பச்சை ஞாயிறு, 2 தெற்கு வெள்ளை திங்கள். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ராத்திரியில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனது சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்கள். என் கண்மணி தாமரை அல்லது காதர் பெருமான் படித்து பாருங்கள், நல்லது. அல்லது உடையார். ஏழை எளியவங்களுக்கு சகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்குது, தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. ஞாயிறு திங்கள் 2 நாளுமே பிரார்த்தனை முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். விடாமுயற்சிங்கிற பேரில் வீம்பு பண்ணாதீங்க, பிடிவாதம் பண்ணாதீங்க, விட்டு கொடுங்க. அனுகூலமான எண் 2 தெற்கு பச்சை ஞாயிறு, 1 வடக்கு வெள்ளை திங்கள். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ராத்திரியில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனது சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்கள். என் கண்மணி தாமரை அல்லது காதர் பெருமான் படித்து பாருங்கள், நல்லது. அல்லது உடையார். ஏழை எளியவங்களுக்கு சகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்குது, தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை, வீண் வீம்பு, அலட்டல், கர்வம் வேணாம். அனுகூலமான எண் 7 தெற்கு வெள்ளை ஞாயிறு, 6 வடக்கு பச்சை திங்கள். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ராத்திரியில் ஒரு தீபம் போட்டுருங்க. மனது சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்கள். என் கண்மணி தாமரை அல்லது காதர் பெருமான் படித்து பாருங்கள், நல்லது. அல்லது உடையார். ஏழை எளியவங்களுக்கு சகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்குது, தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி.
மீன ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். ஞாயிறு திங்கள் 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாள். கலக்கறீங்க. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஞாயிறு 7, 9, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். திங்கள் 2 நாளுமே திருஷ்டி ஏகப்பட்டது இருக்கிறதுனால விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் காரைக்கால் அம்மையாரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அகத்தியரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும், அதுதான் நல்லது. எல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்ல புஸ்தகம் ஒன்று படித்து பாருங்கள். என்ன புஸ்தகம் சார்? கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். நேயர்களே, ஞாயிறு திங்கள் 2 நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.